வணக்கம் நண்பர்களே, இந்த வார EOT சீரியஸில் நம்ம பதிலளிக்க போகிற கேள்வி ஒரு சிம்பிள் விஷயந்தான். தினமும் நாம் தலைக்கெல்லாம் குளிப்போம், சரிங்களா? அடிக்கடி வாரம் ஒருக்கோ இல்லை தினமும். ஸோ இந்த தலைக்கு குளிக்கும் பொழுது நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி, இப்போ நம்ம நிறைய போர்வெல் வாட்டரு, கிணத்து தண்ணி அல்லது ஆற்று தண்ணி, கார்பரேஷன் கனெக்ஷன், இதில் தான் குளிக்கிறோம். யூஸ் பண்ணுற தண்ணியில் உப்பு அதிகமாக இருந்தால் இதனால் முடி கொட்டுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்த ஊரில் இருந்தேன் நல்லா இருந்துச்சு, இந்த ஊர் வந்தேன், சென்னை வந்தேன், இந்த தண்ணி யூஸ் பண்ண பிறகு பயங்கரமாக என் முடியெல்லாம் போயிடுச்சு, தலைலாம் சொட்டையாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா? உப்பு தண்ணீரில் குளித்தால் உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டுமா? பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
இந்த உப்பு தண்ணியில் குளித்தா முடி அதிகமாக கொட்டுமா அப்படின்னு ரிசர்ச் பண்ணுறதுக்காக இன்டர்நெட்டில் தேடும்போதே ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே என்ன வருது அப்படின்னா, உங்களுக்கு நிறைய இந்த RO water கம்பெனிக்காரங்களாக இருக்காங்க இல்லையா, அவங்க இவங்களோட கம்பெனியோட ரிசல்ட்டு தான் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டாக வருது. அவங்க வந்து உடனே போட்டிருக்காங்க, உப்பு தண்ணியில் குளித்தா அவ்வளோதான், அவங்க முடியெல்லாம் போயிடும், முடியெல்லாம் அப்படியே உடஞ்சி போயிடும், அப்படியே அந்த வேர்லாம் ஊடுருவி அதெல்லாம் அப்படியே உப்பு படிஞ்சு ஒரு மாதிரி ஆகிடும், என்னென்னமோலாம் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் உண்மை என்ன பார்த்துருவாங்க. இதில் அடிப்படையில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுங்க. முடி உதிர்தல் அப்படின்னு நாம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு அந்த வேர்லேருந்து முடி வந்து உங்களுக்கு உதிர்றது தான் முடி உதிர்தல். பெரும்பாலான முடி உதிர்தல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு சிஸ்டமிக் அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ அந்த மாதிரி எல்லாம் அந்த வேரில் ஒரு பிரச்சனையினாலேயோ தான் இருக்கும், சரிங்களா? உதாரணத்துக்கு ஆண்களுக்கு உங்களுக்கு தலை சொட்டையாகுதுன்னா அது ஹார்மோன் காரணங்கள்னால உங்களுக்கு இந்த இடத்துல இப்படியே தலை சொட்டையாகும், அது ஆண்ட்ரோஜெனிக் அலபேஷியா அப்படின்னு சொல்லுவோம். வேறு நிறைய ஆட்டோஇம்யூன் அலபேஷியா, பேட்சி பேட்சியெல்லாம் வந்து சிலருக்கு வந்து முடி கொட்டும், அல்லது நியூட்ரிஷனல் சத்து குறைபாடுகள்னால சிலருக்கு வந்து முடி கொட்டும், சிலருக்கு ஏஜ் அதிகமாகறனாலே முடி கொட்டும். நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம முடி, நம்ம தலை இருக்குது, அதோட அந்த சர்ஃபேஸ்லேருந்து ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் தான் இந்த முடியோட வேர் இருக்கும். ஸோ உண்மையான முடி உதிர்தலுக்கு உங்களுக்கு உப்பு தண்ணியோ இதெல்லாம் அங்கே ஊடுருவாது, அவ்வளோ தூரம் உப்பு தண்ணிலாம் உள்ளே இறங்காது வேர் வரைக்கும். ஸோ அதனால் அது வந்து ஒரு காரணம் அமையாது. இந்த உப்பு தண்ணின்னு சொல்கிறோம் அப்படின்னா என்னது, நம்ம ஒரு வாட்டர் நேம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆற்று தண்ணி அதெல்லாம் வந்து மழை தண்ணி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் வாட்டர், அது வந்து உப்புக்கள் கால்சியம் கார்பனேட் அண்ட் மெக்னீசியம் சல்ஃபேட்டுன்னு சொல்லுவோம். இந்த உப்புக்கள் வந்து கம்மியாக இருக்கும், அது சாஃப்ட் வாட்டர். அப்புறம் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறத நம்ம போர்வெல் தண்ணி அதெல்லாம் வந்து ஹார்ட் வாட்டர். ஸோ இந்த ஹார்ட் வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடியில் படும்போது அது வந்து அது மேலே படிஞ்சு அதோடைய அந்த சாஃப்ட்னஸ்ஸு, இலாஸ்டிசிட்டி, அந்த ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் மாறிடும், அப்படியே பிரிட்டில் ஆகிடும், பிரிட்டில்னா அப்படியே உடஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடி உதிர்தல் வேர்லேருந்து உதிருது இல்லைங்களா, அதுக்கு நீங்கள் உப்பு தண்ணி மேலே பழி போடவே முடியாது, ஏன்னா அதோட மெக்கானிசமே வேறு. ஆனால் முடி உடையலாம், அது வந்து இதனால் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவே உண்மையானு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க நம்ம ஊரில். அது ஜேர்னல் ஆஃப் ட்ரைக்காலஜியில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை பெண்களோட முடியெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
கலெக்ட் பண்ணி ஒரு 30 நாளைக்கு ஒரு நாள் டு ஒரு நாள் ஒரு குரூப் ஆஃப் முடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹார்டான தண்ணி, சரிங்களா, போர்வெல் வாட்டரில் நல்ல உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தண்ணியில் 10-10 நிமிஷம் அதை வந்து முடி வந்து ஒரு இதில் கட்டி ஒரு கிளாஸ் ராடில் கட்டி அதை வந்து ஊற வச்சுருக்காங்க. அப்புறம் அது காஞ்சிடுறது. மறுபடியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க 30 நாளைக்கு. இன்னொரு குரூப்புக்கு வந்து டிஸ்டில்டு வாட்டர், உப்பே கிடையாது, சரிங்களா, நம்ம ஆர்ஓ வாட்டரை விட சூப்பர் டிஸ்டில் வாட்டர், அதில் வந்து ஊற வச்சுருக்காங்க. அப்புறம் 30 நாள் கழித்து ஒரு மிஷின்லாம் வச்சு டென்சைல் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத அளக்கிறதுக்கு, அதாவது மிஷின் அந்த முடியெலாம் உடையுதா, அதோட ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிருச்சா அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய மிஷின் வச்சு உங்களுக்கு அளந்து பார்த்துருக்காங்க. ஸோ இதோட மாறி இருக்கா அப்படின்னு என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு தண்ணியில் ஊற வச்ச முடியோட ஸ்ட்ரென்த்து 105 அப்படிங்கிற நம்பரில் இருந்திருக்கு. ஆனால் டிஸ்டில் வாட்டரில் 103.6, பெரிதாக வித்தியாசம் இல்லை, ஸ்டாட்டிஸ்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் இல்லை. அதே மாதிரி இலாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம், வளைந்து கொடுக்கும் தன்மை, அது வந்து உப்பு தண்ணியில் ஊற வச்ச முடியில் வந்து 37 அப்படிங்கிற நம்பரில் இருந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்டில் வாட்டரில் ஊற வச்ச முடிக்கு 36.8 தான் இருந்திருக்கு. அதுலேயும் பெரிதாக வித்தியாசம் இல்லை. ஸோ உப்பு தண்ணி வந்து முடியோட வளைந்து கொடுக்கும் தன்மையை பாதிச்சிரும். அது அப்படியே ஹேர்ஸ் எல்லாம் வந்து பிரிட்டில் ஆக்கிடும், அப்படியே அப்படியே உடஞ்சி போயிடும். நீங்கள் விளம்பரத்தெல்லாம் பார்ப்பீங்க, அப்படியே உடஞ்சி விழுவும். அப்படியே நம்ம பார்த்தாவே என்ன மரம் உடஞ்சி விழும் போகிற மாதிரி அப்படியே முடியெல்லாம் உடஞ்சி விழுகுது அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படியே அனிமேஷன் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஐயோ உப்பு தண்ணியில் போடக்கூடாது, நம்ம வந்து பயங்கர அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் பயங்கரமாக மிஷின்லாம் வச்சு மக்கள் ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. நம்ம ஊரில் ஒன்றுமே ஒன்றும் மாறலைங்க. அந்த உப்பு தண்ணியில் 30 நாளைகளை ஊற வச்சு இது பண்ணனால எந்த பெருசான சேஞ்சும் வரல. இருந்தாலும் அவங்க ஒரு கொக்கி போட்ட மாதிரி மேபி ஒரு 3 மாதம் 6 மாதம் பயன்படுத்தினா இன்னும் வந்து இதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு தெரியல. ஸோ முடி உதிர்தலுக்கு வேறு நியூட்ரிஷ்னல் அல்லது ஹார்மோனல் காரணங்கள் தான் இருக்கணும். அது இல்லாமல் வேறு ஸ்ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் காரணமாக இருக்கலாம். உப்பு தண்ணி மேலே பழி போட வேண்டிய அவசியம் இல்லை. முடி உடைதல் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த உப்பு தண்ணினால் இருக்கலாமா அப்படின்னு சூப்பராக ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. அருமையாக இருந்துச்சு அந்த ஸ்டடி. ஆனால் அதுலேயும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாறலன்னு தான் தெரிய வந்திருக்கு. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் போர்வெல் வாட்டர் அதான் குளிக்கிறீங்க அப்படின்னா இதுக்காக ரொம்ப ஸ்பெஷலாக மெனக்கெட வேண்டிய அவசியம் கிடையாது. அதையும் மீறி உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் கிட்டே போய் பார்த்து வேறு ஏதாவது காரணம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதனால் உப்பு தண்ணீரில் குளிப்பதால் முடி உடைந்து விடும் அப்படிங்கிற கூற்று தவறானது அப்படின்னு தான் ஆராய்ச்சிகளே தெரிய வந்திருக்கு. ஒன்றே ஒன்றுனா இதே மாதிரி ஒரு ஸ்டடி பாகிஸ்தானில் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தா உப்பு தண்ணியில் வந்து உடையுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இங்கே வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக பண்ணியிருந்தாங்க. இது ஒரு பெரிய டெக்ஸ்டைல் இன்ஸ்டியூட்டோட மிஷின்லாம் வச்சு. ஸோ அதனால் இதை நான் ஓரளவுக்கு நம்புகிறேன். ஸோ இன்னும் மேலும் சில ஆராய்ச்சிகள் பண்ணால் தான் ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். ஸோ அதனால் முடி உதிர்தல் இருந்தால் என்னோடய இன்னொரு காணொலி அதை பற்றியும் பாருங்கள். வேறு என்ன சத்துக்கள் எப்படி எடுக்கணும் அதை பற்றியும் நான் அதில் சொல்லியிருக்கேன் முடி உதிர்தல் பற்றி.
அதெல்லாம் கொஞ்சம் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி. மேலும் வேறு விஷயங்கள் தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.